ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஓம் சாந்தி பிரதர்.
குசி குசியா இருக்கீங்களா?
ஆ, நான் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கேன்.
ஓ அப்படியா, சூப்பர். சரி சிஸ்டர், முரளி வாசிக்கலாம்.
ஓகே.
ம்.
மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு காலை முரளி மதுபன்.
ம்.
ஓம் சாந்தி பாப்தாதா.
ம்.
இனிமையான குழந்தைகளே, இப்பொழுது நீங்கள் புது சம்பந்தத்திற்கு சென்று கொண்டிருக்கிறீர்கள்.
ம்.
ஆகையால் இங்கிருக்கும் கர்ம பந்தனத்திற்கான சம்பந்தங்களை வந்து கர்மாத்தீத் நிலை அடைவதற்கான முயற்சி செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி பாபா இன்றைய தலைப்புல சொல்றாங்க.
ம். ஆமா, இப்ப நீங்க புது சம்பந்தத்துக்கு போப் போறீங்க, புது உலகத்துக்கு போப் போறீங்க. அங்க உங்களுக்கு புது சம்பந்தங்கள்லாம் கிடைக்க போறாங்க. அப்ப இந்த உலகத்துல இருக்கக்கூடிய பழைய சம்பந்தங்கள், கர்ம பந்தனத்தின் சம்பந்தங்கள் எல்லாம் மறந்துருங்க.
ம்.
இப்ப நீங்க கர்மாதீத் நிலையை அடையிறதுக்கான முயற்சி செய்யுங்க, தந்தையை நினைவு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க சிஸ்டர்.
ம். ம்.
ஓகே.
இன்றைக்கு பாபா கேள்வி கேட்குறாங்க.
ம்.
தந்தை குழந்தைகளுக்கு ஆஹா ஆஹா ஷபாஷ் என்று கூறுகின்றார்.
ம். ம். ம்.
அனைவரையும் விட அதிகமான அன்பு யாருக்கு கொடுக்கின்றார் அப்படின்னு கேட்குறாங்க.
ம். பதில்
பதில் சொல்றாங்க அதுக்கு பாபா.
ம்.
பாபா ஏழை குழந்தைகளுக்கு ஆஹா ஆஹா என்று பாராட்டு கூறுகின்றார்.
ம்.
ஆகா ஏழைகளை ஆஹா ஓய்வாக இரண்டு ரொட்டி சாப்பிட வேண்டும், பேராசை இருக்கக்கூடாது.
ம். ம். ம்.
ஏழை குழந்தைகள் தந்தையை அன்பாக நினைவு செய்கின்றனர்.
ம்.
படிக்காத குழந்தைகளை பார்த்து பாபா குஷி அடைகின்றார்.
ம்.
ஏனென்றால் ஏனெனில் அவர்கள் படித்ததை மறப்பதற்கான முயற்சி செய்ய வேண்டி இருக்காது.
ம். தந்தை ஏழை குழந்தைகளை பார்த்து தான் ஆஹா ஆஹா அப்படின்னு சொல்லி பாராட்டு கொடுக்கிறார். ஏன்னா அந்த ஏ ஆ, குழந்தைகள் வந்து அந்த ஏழை குழந்தைகள் ஆ, பேராசையெல்லாம் படக்கூடாது, இரண்டு ரொட்டி கிடைச்சா போதும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
இரண்டு ரொட்டி சா- ஓய்வா சாப்பிட்டுட்டு தந்தையை நினைவு செய்யணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
ம் அந்த ஏழை குழந்தைகள் தான் தந்தைய நல்ல பாவனையோடு நினைவு செய்யறாங்க அப்படின்னு சொல்றாரு. ம் கூடவே படிப்பு ஆஹ் அதிகமா யார் படிக்கலையோ அவங்கள பார்த்து பாபாவும் குஷி அடைகிறார். ஏன் அப்படி அப்படின்னா, ஏற்கனவே எதையாவது படிச்சு வச்சிருந்தாங்க அப்படின்னா அந்த படிச்சதெல்லாம் மறக்க வேண்டியது இருக்கும். இந்த கடைசி நேரத்துல இந்த இந்த படிப்பு படிக்கிறதுக்காக, ஞான படிப்பு படிக்கிறதுக்காக பழைய விஷயங்கள்லாம் மறக்க வேண்டியது இருக்கும். அவங்க படிக்கவே இல்லை அப்படின்னா இப்ப புது கு- புதுசா கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அவர் நல்ல விதத்துல கிரகிக்க முடியும் இல்லையா குழந்தைங்களால. அதனாலதான் அந்த ஏழை குழந்தைகள் படிக்காத குழந்தைகளை பார்த்து தந்தை குஷி அடையிறேன் அப்படிங்கிறத சொல்றாரு. ஒரு ஒயிட் பேப்பர் இருக்குது அப்படின்னா அதுல எழுதுறது அழகா இருக்கும் பாக்குறதுக்கு.
ம். ம்.
ஏற்கனவே ஒரு பேப்பர்ல எழுதி வச்சிருக்காங்க, அதை ரப்பரை வச்சு நல்லா அழிச்சிட்டு அப்புறம் எழுதுறதுன்னா எப்படி இருக்கும்? அது ஒரு மாதிரியா இருக்கும் இல்லையா?
ம். ஆமாம்.
இ- இந்த ஏழை குழந்தைங்க, படிக்காத குழந்தைங்க ஒயிட் பேப்பர் மாதிரி இருக்காங்க. தந்தை வந்து அதுல என்ன எழுத்து எழுதுறானோ அதை தெளிவா எழுத முடியும் இல்லையா அப்படிங்கிறதுக்காக அதை சொல்லியிருக்காங்க.
ம்.
சிஸ்டர்.
ம்.
அடுத்து வந்து முரளியில உள்ள அப்பா என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆத்மா அபிமானி ஆகுங்க, தேகி அபிமானியா ஆகுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ரெண்டு வார்த்தையும் வித்தியாசமா இருந்தாலும் பொருளும் கொஞ்சம் வித்தியாசமா தான் இருக்கும்.
ம்.
ஆனா ஒரே பொருள் தான். ஆத்மா அபிமானினா ஆத்மான்னு உணர் உணருங்க முதல்ல, நீங்க உங்களை ஆத்மான்னு புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. தேகி அபிமானினா தேகத்தினுடைய எஜமானன் நான் அப்படிங்கிறது. தேகத்தின் எஜமானன் யாரு? ஆத்மா தான். ரெண்டுக்குமே ஒரே பொருள் தான் அப்படிங்கிறத சொல்றாரு அப்பா. அப்புறம் ம், தொழில் போன்றவைகள் மற்றும் இல்லற விஷயத்துல இருந்தாலும் தந்தை நல்ல விதத்துல நினைவு செய்யணும். நீங்க தொழில் போன்றவை காரியங்கள்லாம் செய்யறீங்க அப்படின்னாலும் நினைவு செய்ய கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்க தான் செய்யும். இருந்தாலும் தந்தை நினைவு செய்யணும் அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அப்புறம் இல்லற விஷயங்கள்ல இருந்தாலும் முழுமையா நீங்க தூய்மையானவர்களா ஆகணும். அதுக்காக தந்தையை நினைவு செய்யுங்க, கர்மாதீத் நிலையை அடையிறதுக்கான முயற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த புது சம்பந்தங்கள் உங்களுக்கு அங்க சத்தியுகத்துல கிடைக்க போகுது. அப்ப இந்த பழைய இந்த உலகத்தின் கர்ம பந்தனத்தின் சம்பந்தங்கள் எல்லாம் மறந்துருங்க அப்படின்னு சொல்றாரு. ஒரு சின்ன குழந்தை பிறக்குது அப்படின்னாலே எப்படி முதல்ல தாய் தந்தை நினைக்கும், அப்புறமேலு உம் வாலிபனாகி ஆஹ் திருமணம் செய்துக்கிறாங்க அப்படின்னா மனைவியை நினைச்சிட்டு இருப்பாங்க. அப்புறமேலு குழந்தைகள் பிறக்குதுன்னா குழந்தைகளை நினைச்சுக்கிட்டே இருப்பாங்க. இது எல்லாமே எங்க வருது? தேகத்தின் சம்பந்தங்கள்ல வருது. அதனால இந்த தேகத்தின் சம்பந்தங்கள் எல்லாத்தையுமே மொத்தமா மறந்துருங்க.
ம்.
தந்தைய அனைத்து சம்பந்தமா வச்சு தந்தையை நினைவு செய்துட்டே இருங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப முழுமையான கர்மாதீத் நிலையை அடைவீங்க அப்படின்னு சொல்றாரு. யாரு கர்மாதீத் நிலையை அடையிறாங்களோ அவங்க தர்மராஜ்புரியில தண்டனை அடைய வேண்டியது இருக்காது அப்படின்னு சொல்றாரு.
ம்.
உம் ஏன்னா முழுமையா தூய்மையா இருப்பாங்க, விகர்மங்களின் கணக்கே இருக்காது.
ம்.
தந்தை நினைவுல எல்லா கர்மத்தையும் ஆஹ் விகர்மத்தையும் அழிச்சிருப்பாங்க. அப்ப தர்மராஜ்புரியில அவங்க தண்டனை அடைய வேண்டியது இருக்காது இல்லையா அப்படிங்கிறத சொல்றாரு.
ம். ம்.
சத்தியுகத்துல பாருங்க, அங்க நீங்க கர்ப்ப மாளிகையில இருப்பீங்க. கர்ப்பத்துல குழந்தை இருக்குதுன்னா ஒரு மாளிகையில அரண்மனையில இருக்கிறது போல இருக்குமா. ஆனா கலியுகத்துல பாருங்க, அது கர்ப்ப ஜெயிலுக்குள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிறது மாதிரி இருக்குது.
ம். ம்.
உம் ஏன்னா கர்ப்ப கர்ப்பத்துல அந்த ஆத்மா போன ஜென்மத்துல என்ன தவறு செஞ்சுச்சோ அத அந்த கர்ப்ப கர்ப்ப சிறையில போய் தண்டனையா அனுபவிக்கும், அதுக்கு காட்சி கிடைக்கும் அப்படிங்கிறத சொல்றாரு.
ம். ம்.
அப்ப தண்டனை அனுபவிக்கும் இல்லையா அப்படிங்கிறதுக்காக அதை சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து உம் உங்களுக்கு தியானம், அதாவது டிரான்ஸ்ல போறதுக்கான ஆசையெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம்.
நீங்க ஞானம் யோகம் இதுல உங்களுடைய கவனத்தை கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ஞானத்தை நல்ல விதத்துல சிந்தனை செய்றீங்க, ஞானம் படிக்கிறீங்க அப்படின்னா நல்ல சிந்தனை செய்றீங்கன்னா உங்களுடைய புத்தி ஷார்ப் ஆகும், புத்தி நல்ல தெளிவடையும். அப்புறம் யோகம் செய்றீங்க, தந்தை கிட்ட அந்த நினைவு சக்தியை வாங்குறீங்க அப்படின்னா உங்களுடைய மனம் சக்திசாலி ஆகும். மனம் புத்தி ரெண்டும் ஞானம் யோகத்தினால சக்திசாலி ஆகுது. ஆனா டிரான்ஸ்ல போறதுனாலயோ வெறும் தியானம் செய்யறதுனாலயோ ஒரு பிரயோஜனமும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
அப்புறமேலு உம் இந்த படைப்பவர் மற்றும் படைப்பினுடைய ரகசியத்தை எந்த மனிதருமே அறிஞ்சுக்கல. பெரிய ரிஷி முனிவர்களா இருக்கட்டும், குருமார்களா இருக்கட்டும், சாது சன்னியாசிகள் யாருமே அறிஞ்சுக்கல. ஆனா குழந்தைகளாகிய நீங்க இந்த சமயத்துல அறிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து நீங்க உங்களுக்குள்ள தெய்வீக குணங்களையும் தாரணை செய்யணும், கூடவே தந்தையும் நினைவு செய்யணும் அப்படின்னு சொல்றாரு. உம் தெய்வீக குணங்கள் உங்களுக்குள்ள வந்துருச்சான்னு பார்த்து செக் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த சமயம் குழந்தைகளை பார்க்கும்போது எல்லாரோடைய மனநிலையும் நல்லா தான் இருக்குது. ஆனா கொஞ்ச நேரம் போச்சு அப்படின்னா, ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் தாண்டி போச்சுன்னா ஏதாவது ஒரு ஆஹ் தேக அபிமானத்தின் காரணமா கோவப்படுறாங்க. கோவப்பட்டீங்கன்னா நீங்க செய்த வருமானம் எல்லாமே மொத்தமா நஷ்டமாயிடுது. அப்போ கோபம் கூட மிகப்பெரிய பூதமா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த கோபத்தையும் விடுவதற்கான முயற்சி செய்யணும், நல்ல கவனம் கொடுக்கணும். எந்த இடத்துலயும் தேகத்தின் அபிமானம் வந்துடக்கூடாது, கோவப்படக்கூடாது, கோவப்பட்டீங்கன்னா நஷ்டமாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து காம விகாரமும் மிகவும் மோசமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உம் இப்ப அசுத்தமாகிறதுக்கான எந்த ஒரு சங்கல்பமும் உங்களுக்குள்ள வரக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இந்த உலகத்துல பாருங்க, உம் ஒரு வீ ஒரு குடும்பத்துக்குள்ளேயே இருக்கீங்க, மனைவி ஞானம் எடுத்திருக்காங்கன்னா அவங்க சங்கமயுகவாசியா இருப்பாங்க. கணவன் வந்து ஞானம் எடுக்காத காரணத்தினால கலியுகவாசியா இருப்பார். அப்ப சங்கமயுகவாசியும் கலியுகவாசியும் சேர்ந்தே இருக்கிறது மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் இல்லறத்துல இருந்தாலும் நீங்க தூய்மையா இருக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அன்னப்பறவையும் கொக்கும் உதாரணமா சொல்லியிருக்காங்க. ஞானம் எடுத்தவங்கள அன்னப்பறவைனும், ஞானம் இல்லாதவர்களை கொக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்ப இல்லறத்துல இருந்தாலும் நீங்க தூய்மையாக இருக்கணும். காம விகாரம் மகா சத்ரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து உம் இந்த அடுத்து வந்து அந்த டிரான்ஸ்ல போறதுக்குதான விஷயத்தை தான் சொல்றாரு மறுபடியும். அப்புறமேல அந்த இந்த சபை சபையை பத்தி சொல்றாரு. அதாவது இது ஒரு ஈஸ்வரிய சபையா இருக்குது, இதுக்குன்னு மரியாதை இருக்குது. இங்க வந்துட்டு எல்லாரும் கொட்டாய் விட்டுட்டு தூங்கிக்கிட்டு இருக்க கூடாது. பாபா கிளாஸ் பண்ற சமயத்துல, யோகா பண்ற டைம்ல அந்த மாதிரி கொட்டாய் விட்டுட்டு தூங்கிக்கிட்டு இருக்க கூடாது. அப்படிலாம் தூங்குறவங்களா இருந்தீங்கன்னா, கொட்டாய் விடுறீங்களா இருந்தா கடைசி பெஞ்சில போய் உட்காருங்க அப்படின்னு சொல்றாரு. பின்னாடி உட்காருங்க, முன்னாடி வந்து அமரக்கூடாது. ஆனா இங்க வரக்கூடிய பிராமணிகள் ஆஹ் இப்படிப்பட்ட குழந்தைகளையும் அழைச்சிட்டு வந்துடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. முன்னாடியே அழைச்சிட்டு வந்து உட்கார வச்சிடறாங்க அப்படிங்கறத சொல்றாரு. ஆனா முன்னாடி உட்காரக்கூடாது, உங்களுக்கு எல்லாம் அப்பெல்லாம் தூக்கம் வருதுன்னா பின்னாடி போயிருங்க அப்படிங்கறத சொல்லியிருக்காரு. அப்புறமேலு ஆஹ் எல்லையற்ற தந்தையிடம் உங்களுக்கு மிகுந்த அன்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறமேலு எல்லையற்ற தந்தை வந்து ஆஹ் இந்த உலகத்துல எப்படி ஒரு அமைதியை ஸ்தாபனை செய்யறாரு அப்படிங்கிற விளம்பர பலகை உங்க வீட்டுல வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஒரு நொடியில் ஜீவன் முக்தி, ஒரு வினாடியில இருபத்தி ஒரு பிறவிக்கான ஆஸ்திய எப்படி அடையிறீங்க, எப்படி அடைவது அப்படின்னு எழுதி ஒரு விளம்பர பலகை உங்க வீட்டுல எல்லா இடத்துலயும் வைக்கணும் அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க. அப்புறம் ஆம், தந்தை எப்படி உங்களை நரன்ல இருந்து நாராயணனா மாத்துறேன் அப்படிங்கிறத சொல்றாரு. அந்த கிருஷ்ணரை பாருங்க, கிருஷ்ணருடைய சரீரத்தை பாருங்க, எப்படி சத்துவ பிரதானமா இருக்காரு.
ம்.
ஆனா இப்போ உங்களுடைய சரீரத்தை பாருங்க, தமோ பிரதானமா இருக்குது, பிஞ்ச செருப்பு போல இருக்குது. இப்ப இந்த சரீரத்தை விட்டுட்டு அந்த சரீரத்துக்கு போக போறோம் அப்படிங்கிற அந்த குஷின்னு இருக்கணும். அதாவது மனிதன்ல இருந்து தேவதை ஆக போறோம் அப்படிங்கிற அந்த குஷியில இருக்கணும். எப்படி ஒரு பாம்பு ஆஹ் சட்டையை கழட்டி விட்டுட்டு போகுது இல்லையா, அது போல ஆத்மாவான நீங்க இந்த சரீரம்ங்கிற அந்த சட்டையை கழட்டி விட்டுட்டு அடுத்து புது சரீரம் எடுக்க போகிறோம் அப்படிங்கிற நினைவு உங்களுக்கு இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இந்த முழு ஞானமே ரெண்டே விஷயத்துல அடக்கிடலாம். அது என்ன அப்படின்னா, ஒண்ணு அல்லாஹ், இன்னொன்னு ஆஸ்தி.
ம்.
ஒண்ணு ஆத்மானு வந்து பரமாத்மா தந்தைய நினைவு செய்யுங்க, அப்ப நீங்க தூய்மையாகிறீங்க.
ம்.
அப்புறம் ஆஸ்தியை நினைவு செய்யுங்க, நம்ம சொர்க்கத்துக்கு போக போறோம், எண்பத்தி நாலு பிறவிகளின் சக்கரத்துல எப்படி நம்ம சுத்தி வந்தோம் அப்படிங்கிறத நினைவு செஞ்சு பாருங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம்.
இந்த எண்பத்தி நாலு பிறவிகள்ன்றது ஆத்மா ஒண்ணுதான், ஆனா எண்பத்தி நாலு சரீரம் எடுத்திருக்குது பாத்தீங்களா அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு.
ம்.
அப்ப இந்த சுயதர்சன சக்கரத்தையும் சுத்துங்க. ஆத்மா அழிவற்றது, சரீரம் அழியக்கூடியது, அது பஞ்சபூதங்களான சரீரம்.
ம்.
இப்ப இந்த பழைய உலகம் மொத்தமா விநாசமாக போகுது அப்படின்னு சொல்லியிருக்கு.
ம்.
விநாசமாக போகுது. அப்ப இந்த பழைய உலகத்தின் மீது உள்ள எந்த ஆஹ் எல்லா விஷயமும் அழியதான் போகுது. அப்புறம் எதுக்கு இந்த பழைய உலகத்தின் மீது பற்று வைக்கிறீங்க?
ம்.
இந்த தேகத்தையே மொத்தம் தேகத்தின் ஆஹ் இந்த தேகம் மற்றும் தேகத்தின் உலகத்தையே மொத்தம்
குச்சி சரீரம் சொல்றாரு. விட்டு போன குச்சி சரீரம் சொல்றாரு.
ஆமா இட்டு போன சீச்சி சரீரம்னு சொல்லியிருக்காங்க. ஆமா, அதான் இந்த தேகத்தின் மீது தேகத்தின் உலகத்தின் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயத்தையுமே மொத்தமா மறந்துருங்க. மொத்தமா மறந்துட்டு தந்தை நினைவு செய்யுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
நினைவு செய்து தூய்மையாகுங்க. ஆஹ் யாரு தூய்மையாகிறா? இந்த ஆத்மா தான் தூய்மையாகுது. இந்த ஆத்மா தான் சரீரத்தின் மூலமா பேசிட்டு இருக்குது, சரீரத்தின் மூலமா எல்லா காரியமும் செய்யறது இந்த ஆத்மா தான். அப்ப ஆத்மா ஆத்மாங்கிற புரிதல் உங்களுக்கு இருக்கணும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க சிஸ்டர். ஓகே, தான் ஃபுல் முரளி வந்துருந்துச்சு. சரி, அடுத்து வாசிங்க.
ம்.
ஆரம்பிச்சு.
இன்றைக்கு தாரணைக்காக பாபா சொல்றாங்க. முதல் பாயிண்ட், இந்த பழைய உலகின் பழைய பொருட்களை பார்த்தும் பார்க்காதது போன்று இருக்க வேண்டும்.
ம்
நரனிலிருந்து நாராயணன் ஆவதற்காக சொல்வது செய்வது இரண்டும் சமமாக இருக்க வேண்டும்.
ம் நரன்ல இருந்து நாராயணனா ஆகணும் அப்படின்னா சொல்றது மற்றும் செய்யறது ரெண்டுமே சமநிலையில இருக்கணும்.
ம்.
சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணுன்னு இருந்துச்சுன்னா நீங்க நாராயணன் ஆக முடியாது அப்படிங்கறத சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்ப என்ன சொல்றோமோ அதை செய்யக்கூடியவங்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பழைய உலகத்தின் மீது உள்ள எல்லா பற்றுகளையும் நீக்கிறணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க.
ஆ
ஓகே சிஸ்டர்.
பார்த்து பார்க்காத மாதிரி இருக்கணுன்றாங்க.
ஆமா.
ரெண்டாவது பாயிண்ட்ல சொல்றாங்க, தாரணைக்காக அழிவற்ற ஞான ரத்தினங்களுக்கு மதிப்பு கொடுக்க வேண்டும்.
ம். ம்.
இது மிக உயர்ந்த வருமானமாகும்.
ம்.
இதில் கொட்டாவி மற்றும் தூக்கம் வரக்கூடாது.
ம்.
பெயர் புகழ் என்ற கிரகச்சாரத்திலிருந்து பாதுகாப்பாக இருப்பதற்காக நினைவில் இருப்பதற்கான முயற்சி செய்ய வேண்டும்.
ம். ம். ஞான ரத்தினங்கள் மீது மிகுந்த மதிப்பு இருக்கணும் உங்களுக்கு. ஒவ்வொரு ரத்தினமும் லட்ச ரூபாய்க்கு மதிப்புக்கு சமமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இப்ப லட்ச ரூபாய்க்கு மதிப்பு வாய்ந்த அந்த ஞான ரத்தினங்களை எந்த அளவுக்கு நீங்க வருமானம் சேமிப்பு செஞ்சுக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஓகே, அடுத்து என்ன சிஸ்டர் சொன்னாங்க லாஸ்ட்? ஆ,
அதாவது கொட்டாவி தூக்கம்லாம் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அடுத்து
பெயர் புகழ் என்ற கிரகச்சாரத்திலிருந்து பாதுகாப்பு இருப்பதற்காக நினைவில் இருப்பதற்கான முயற்சி செய்ய வேண்டும் சொல்றாங்க.
ம். ஆமா, பேர் புகழ் மரியாதைக்கு ஆசைப்படுறது இதெல்லாம் ஆஹ் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
பேர் உருவத்துல போய் அடுத்தவங்களுடைய தேகதாரிகளின் ஈர்ப்புல கவர்ச்சியெல்லாம் போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க சிஸ்டர். சரி, ஓகே, வரதானம்.
ம். இன்றைய வரதானம் வந்து தந்தையின் குடை நிழலுக்கு கீழே இக்கட்டான நிலைமைகளில் கூட தாமரை மலர் போல விலகியும் பிரியமானவராகவும் ஆகி இருப்பீர்களாக.
ம். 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 ஓகே.
சங்கமயுகத்தில் தந்தை சேவாதாரியாக ஆகி வரும் பொழுது குடை நிழலின் ரூபத்தில் குழந்தைகளுக்கு எப்பொழுதும் சேவை செய்கிறார்.
ம். ம்.
நினைவு செய்த உடனேயே ஒரு நொடியில் துணையின் அனுபவம் ஏற்படுகிறது.
ம்.
இந்த நினைவின் குடை நிழல் எப்பேற்பட்ட இக்கட்டான சூழ்நிலைகளிலும் தாமரை மலரைப் போல விலகியும் பிரியமானவருமாக இருப்பவர்களாக ஆக்கிவிடுகிறது.
ம்.
உழைப்பு என்று தோன்றுவதில்லை.
ம்.
தந்தையை முன்னால் கொண்டு வந்து விடும் பொழுது, சுயஸ்திதியில் நிலைத்து விடும் பொழுது எப்பேற்பட்ட நிலைமையும் பரிவர்த்தனை, அதாவது மாற்றம் ஆகிவிடுகிறது.
ம். சங்கமயுகத்துல தந்தை வந்து சேவாதாரியாகி வந்திருக்கார். அப்ப அவர் வந்து சேவை செய்யறதுக்காக வந்திருக்காரு.
ம்.
அப்ப அந்த சமயத்துல நீங்க நினைவு செய்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தந்தையின் துணையின் அனுபவம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றார். அவர் என்ன சேவை செய்யறாரு அப்படின்னா குடை நிழலின் அனுபவம் எப்பவுமே உங்களுக்கு கூ- கூடவே இருந்து குடை நிழலா இருந்து பாதுகாப்பு கொடுக்கிறார்.
ம். ம்.
அதான் நீங்க எப்ப தந்தையின் நினைவுல இருக்கீங்க அப்படின்னாலே உங்களுக்கு அவருடைய துணையின் அனுபவமும் கிடைக்குது,
ஓகே. பாதுகாப்பும் கிடைக்குது.
பாதுகாப்பும் கிடைக்குது.
ம்.
அப்ப ஆஹ் தந்தைக்கு அன்பானவர்களா மத்த எல்லா விஷயங்கள்ல இருந்து விலகியவர்களாவும் இருக்கிறதுக்கான ஒரு அனுபவம் கிடைக்குது அப்படின்னு சொல்றாரு.
ம்.
நினைவின் மூலமாவே நீங்க குடைநிழலின் அனுபவம் அடைகிறீங்க, கூடவே அன்பாவும் இருக்க தந்தைக்கு மற்ற எல்லா விஷயங்களிலும் விலகியவராகவும் இருக்கீங்க.
ம். ம்.
அதாவது அன்பாவும் இருக்கீங்க, ஆஹ் அந்த விலகிய தன்மையும் உங்களுக்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து என்ன சிஸ்டர் சொன்னாங்க?
தந்தையை முன்னால் கொண்டு வந்து விடும் பொழுது சுயஸ்திதியில் நிலைத்திடும் பொழுதும் எப்பேற்பட்ட நிலைமை பரிவர்த்தனை ஆகிவிடுகிறது.
ம். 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 எந்த ஒரு சூழ்நிலையுமா இருந்தாலுமே, அது எப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலையா இருந்தாலுமே அது பரிவர்த்தனை ஆயிடும் அப்படின்னு சொல்றாரு. எந்தவித கடின உழைப்பும் உழைக்க வேண்டியது இருக்காது அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா ஆத்மா, நான் ஆத்மா, என்னுடைய தந்தை பரமாத்மா நினைக்கும் போது தேக ரீதியானதான் பிரச்சனைகள் வரும் இந்த உலகத்துல, சாகார உலகத்துல இருக்கும் போது.
ம்.
அப்ப எந்த ஒரு சூழ்நிலையா இருந்தாலும் உங்களுடைய சுயஸ்திதி நல்லா இருந்துச்சுன்னா இந்த பரஸ்திதி அப்படிங்கிற இந்த பிரச்சனைகள் எல்லாமே சமாப்தி ஆயிரும். அதாவது எல்லாமே மாற்றம் அடைஞ்சு போயிரும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மாற்றம் ஒன்றே மாறாதுன்னு தானே சொல்லியிருக்காங்க. அது போல இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் மாற்றத்துக்கு உட்பட்டதுதான் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம்.
Okay sister.
இன்றைக்கு ஸ்லோகன் வந்து விஷயங்கள் பாத் என்ற திரையை இடையில் வருவதற்கு அனுமதிக்காமல் இருந்தீர்கள் என்றால் பாப் தந்தையின் அனுபவம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும்.
ம். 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 எங்க விஷயம் இருக்குமோ அங்க பாபா இருக்க மாட்டார்.
அங்க பாபா இருக்க மாட்டார்,
ம். எங்க பாபா இருப்பாரோ அங்க விஷயம் இருக்காது.
அங்கே விஷயங்கள் இருக்காது.
ம். அப்ப விஷயம்ன்ற திரைகள் மொத்தமா மறைஞ்சிடணும் அப்படின்னா அந்த இடத்துல பாபா வச்சுக்கோங்க.
ம். ம்.
பாபாவினுடைய அனுபவம் ஏற்பட்டுட்டே இருந்துச்சுன்னா அங்க எந்த ஒரு விஷயமும் இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இருக்காது.
Okay sister.
இன்றைக்கு அவ்யக்த இஷாரா, ஆத்மீக ஸ்திதியில் நிலைத்திருப்பதற்கான அபியாசம் செய்யுங்கள்.
ம். ம்.
உள்முக நோக்குள்ளவர் ஆகுங்கள்.
ம்.
எந்த ஒரு தடையிலிருந்தும் விடுபடுவதற்கான வழிமுறையானது ஒரு நொடியில் சுயம் தனது சொரூபம், அதாவது ஆத்மீக ஜோதி சொரூபம் நினைவில் வந்துவிட வேண்டும்.
ம். ம்.
மேலும் கர்மத்தில் கருவி என்ற உணர்வின் சொரூபம் இந்த டபுள் லைட் ஒளி மற்றும் லேசான சொரூபத்தில் நிலைத்து விட்டீர்கள் என்றால் ஒரு நொடியில் ஹை ஜம்ப் உயர குதித்து தாண்டி விடுவீர்கள்.
ம். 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 ம்.
எந்த ஒரு விக்னமும் முன்னேறுவதில் தடை ஏற்படுத்த முடியாது.
ம். ஓகே. அதாவது டபுள் லைட் ஆகுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டபுள் லைட் ஆனீங்கன்னா உங்க முன்னாடி எந்த ஒரு தடையும் இருக்காது அப்படின்னு சொல்றாரு.
ம்.
அந்த டபுள் லைட் அப்படிங்கிறது எதை சொல்றாரு அப்படின்னா, ஒண்ணு ஒரு லைட் வந்து நீங்க ஆத்மா ஒளியாக இருக்கீங்க, ஆத்மீக சொரூபம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஆத்மா நான் லைட்டா இருக்கேன், ஒளியா இருக்கேன், ஜோதி சொரூபமா இருக்கேன், ஜோதி புள்ளியா இருக்கேன் அப்படிங்கிற நினைவு தான் ஒரு லைட்டு.
ம்.
இன்னொரு லைட் வந்து வெயிட்லெஸ் ஸ்டேஜ். வெயிட்லெஸ் ஸ்டேஜ்னா நான் வெறும் கருவி தான், செய்பவர் செய்விப்பவர் பரமாத்மா தான் அப்படிங்கிறது.
ம். ஆ. ம்.
இது கர்மத்துல வரும்போது இருக்கணும். செய்பவரும் செய்விப்பவரும் பரமாத்மா தான், நான் வெறும் கருவியா இருந்து இந்த காரியத்தை செய்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற உணர்வுல இருக்குது இன்னொரு லைட்டு. அப்ப வெயிட்லெஸ் ஸ்டேஜா அனுபவம் செய்வீங்க. இந்த டபுள் லைட்டா இருக்கும்போது உங்க முன்னாடி வரக்கூடிய எந்த ஒரு தடையா இருந்தாலுமே அது எப்படி போ எப்படி கடந்து போயிருவீங்க?
ம்.
ஒரே ஹை ஜம்ப்ல ஹை ஜம்ப் செய்து உயர தாண்டி குதித்து அந்த விஷயத்தை கடந்து போயிடுவீங்க.
ம்.
அந்த சூழ்நிலையே மொத்தமா மாறி போயிடும் அப்படிங்கிறதுக்காக அதை சொல்லியிருக்காங்க சிஸ்டர்.
அதான் தடையே வந்து முன்னேறுவதில் தடை ஏற்படுத்த முடியாதுன்னு சொல்றாங்க.
ஆமா, தடையே முன்னேறுவதில் தடை ஏற்படுத்த முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
Okay sister, thank you.
Thank you brother.
Om Shanti.
Om Shanti. Thank you Baba.
Thank you Baba.